ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Rajasekar from BR Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல் வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்ததுன்னா உடனே அதில் இருக்கக்கூடிய கதைகளை நீங்கள் கேட்டுக்கலாம். ஓகேவா? அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க, ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய ஒரு கதை சரோஜா ராமமூர்த்தி அவர்கள் எழுதிய பார்வதி அப்படிங்கிற ஒரு சிறுகதை. ஓகேவா? சரோஜா ராமமூர்த்தி அவர்கள் எழுதின கதைகளில் கொஞ்சம் வித்தியாசமான கதை, கொஞ்சம் த்ரில்லர் ஸ்டோரின்னு கூட சொல்லலாம். ஓகேவா? கதைக்குள்ளே போகலாம். கதை வாசிப்பது உங்க ராஜசேகர். பார்வதி. அதிகாலையில் சமையல் அறையில் டம்ளர்களின் சத்தமும் பரபரவென்று ஆள் நடமாடும் சத்தமும் கேட்க ஆரம்பித்தால் பார்வதி வேலை செய்கிறாள் என்பதை அறிந்து கொள்ளலாம். பார்வதி எங்கள் வீட்டு காரியக்காரி. பெயர்தான் பெரிதாக இருக்கிறதே தவிர வயது ஒன்றும் அதிகமாக ஆகிவிடவில்லை. 12 தான். என் மனைவி கல்யாணி அவள் பிறந்தகத்திலிருந்து ஒத்தாசைக்காக அவளை அழைத்து வந்திருந்தாள். தாயார் தகப்பனார் இரண்டு பேரும் மற்ற அனாதை. அதிக ஆள் நடமாட்டமில்லாத மருதம்பட்டி ரயில்வே ஸ்டேஷனுக்கு என்னை ஒரு வருஷத்துக்கு மாற்றி இருந்தார்கள். மாற்றல் உத்தரவு வந்தபோது கல்யாணி பிரசவத்திற்காக பிறந்தகம் போயிருந்தாள். அவளுக்கு இந்த விஷயம் கடிதம் மூலமாக தெரிந்தபோது மிகவும் வருத்தப்பட்டு எனக்கு பதில் எழுதியிருந்தாள். பிறந்த குழந்தையும் இறந்துவிட்டது. உங்களுக்கு மாற்றலாகி இருக்கும் ஊரும் லட்சணமாக இருக்கிறது. யாரும் இல்லாமல் தன்னந்தனியாக நான் மருதம்பட்டிக்கு வரவில்லை. இந்த ஒரு வருஷமும் இங்கேயே இருந்து விடுகிறேன் என்பதுதான் கடிதத்தில் கண்டிருந்த விஷயம். கல்யாணியின் அபிப்பிராயத்துக்கு விட்டு கொடுக்க எண்ணி வேலையில் சேருவதற்கு முன் மருதம்பட்டிக்கு ஒரு தடவை போயிருந்தேன். ரயில்வே ஸ்டேஷனை சுற்றி ஒரே மலைக்காடு. குன்றுகள் தெரியாமல் மூடியிருக்கும் மரங்களில் கட்டியிருக்கும் தேனை சேகரிக்கும் பொருட்டு குறவர்கள் மலை அடிவாரங்களில் மாரிக்காலங்களில் தவிர எப்பொழுதும் கூடியிருப்பார்கள். சந்தன கட்டைகள் சேகரிக்கும் தொழிலும் அவர்களுடையதுதான். ஊரை சுற்றி ஒரே நிசப்தம். உலக யுத்தம், போட்டி, பஞ்சம் இவைகளை விட்டு தனியே விலகி நின்ற ஊர் மருதம்பட்டி. என்னிடம் சார்ஜ் ஒப்பிக்க காத்து கொண்டிருந்த ஸ்டேஷன் மாஸ்டர் 40 வயதுக்கு மேலானவர். மனைவி இறந்து 10 வருஷங்கள் ஆகிவிட்டன. ஒரே ஒரு பிள்ளை. வடக்கே எங்கோ வேலையாக இருந்தான். வயிற்று பிழைப்புக்காக வேலை செய்ய வேண்டும் என்பது அவர் விஷயத்தில் இல்லை. பிள்ளை கையை எதிர்பாராமல் சுதந்திரமாக செலவழிப்பதற்காகவே அந்த உத்தியோகத்தில் அவர் இருந்தார் என்று சொல்லிவிடலாம். ஒவ்வொரு புதன்கிழமையும் சந்தை கூடும்போது தண்ணீர் பந்தல் அமைத்து நீர்மோரும் குடிநீரும் ஏழை ஜனங்களுக்கு அளித்து வந்தார் அவர். முதல் முதலில் அவரை சந்தித்த போது நிம்மதியாக இருந்தேன் சார், மாற்றி தொலைத்து விட்டான். உங்களைப் போல சிறு பிள்ளைகளுக்கு ஏற்ற இடம் இது இல்லை சார். சினிமா இல்லாமல் பொழுது போகாதே உங்களுக்கு என்றார் அவர். என்னை பற்றி கூட கவலை இல்லை சார், என் மனைவிக்கே கட்டோட பிடிக்காதே என்றுதான் பார்க்கிறேன் என்றேன் நான்.
அதைத்தான் நானும் சொல்கிறேன். நீங்களானால் என்ன, மனைவியானால் என்ன, ஒருவரை ஒருவர் பிரிந்து எத்தனை காலம் இருப்பது என்றார். அப்பொழுது அவர் குரல் கம்மி போயிற்று. கண்களில் நீர் தழும்பி நின்றது. மனைவியை நிரந்தரமாக பிரிந்து கஷ்டப்பட்டவருக்கல்லவா அதன் கஷ்டம் தெரியும். மருதன்பட்டியை பார்த்த பிறகு வாரத்திற்கு ஒரு சினிமாவாவது பார்க்க தவறாத கல்யாணியை எப்படி அங்கே அழைத்து வருவது என்பதே பெரிய பிரச்சனை ஆகிவிட்டது எனக்கு. அதற்குள் அவளிடமிருந்து வந்த கடிதத்தில் தான் மருதன்பட்டிக்கு வருவதாகவும் கூட துணைக்கு ஒரு அனாதை பெண்ணை அழைத்து வருவதாகவும் எழுதியிருந்தாள். அதோடு பிரசவத்துக்கு அப்புறம் உடம்பு மிகவும் பலகீனமாக இருப்பதால் வேலை செய்யவும் அந்த பெண் உதவியாக இருப்பாள் என்றும் எழுதியிருந்தாள். மனதில் இருந்த பெரிய சுமை நீங்கியது எனக்கு. ஒரு நாள் விடியற்காலம் வந்த மெயிலில் கல்யாணியும் அந்த பெண் பார்வதியும் வந்து இறங்கினார்கள். குழந்தை இறந்து போன துக்கம் அவள் மனதை விட்டு நீங்கிவிட்டதாக தெரியவில்லை. என்ன பண்ணுவது, நாம் கொடுத்து வைக்கவில்லை, மூக்கும் முழியுமாய் உங்களையே உரித்து வைத்திருந்தது என்று ஸ்டேஷனிலேயே குறைப்பட்டு கொண்டாள் கல்யாணி. அவள் பக்கத்தில் நின்றிருந்த பெண்ணும் ஹம் என்று பெருமூச்சு விட்டுக்கொண்டே என் முகத்தை பார்த்தாள். இவளை பற்றித்தானே எழுதியிருந்தாய் என்று கேட்டேன் கல்யாணியிடம். ஆமாம், பார்வதி இல்லாவிட்டால் நான் இங்கே வந்தே இருக்க மாட்டேன். அப்பா கூட இந்த ஊரில் 20 வருஷங்களுக்கு முன் உத்தியோகம் பண்ணி இருக்கிறாராம். அது ஊரில்லை அம்மா, காடு என்று ரயிலேறும் வரைக்கும் சொல்லிக் கொண்டிருந்தார் என்றாள் கல்யாணி. அவள் குற்றச்சாட்டை பொறுக்காமலோ என்னவோ காற்று ஒரு தரம் சடசடவென்று வீசி நின்றது. ரயில்வே ஸ்டேஷனில் வரிசையாக நின்ற மரக்கொன்றை மரங்கள் சடசடவென்று பனித்துளிகளை உதறின. அத்துடன் தேன் கலந்திருந்த ரகசியம் வண்டுகளுக்கு மாத்திரம்தான் தெரிந்திருக்க நியாயம். ஏனெனில் அவை உய் என்ற ராகத்துடன் மரத்தடியை சுற்றின. மெயில் 2 ஸ்டேஷன்கள் தாண்டி போகும் மட்டும் நாங்கள் ஸ்டேஷனிலேயே இருந்திருக்க வேண்டும். அதிகாலை 6 மணிக்கு ரயிலை விட்டு இறங்கியவர்களை 7:30 மணிக்குத்தான் வீட்டுக்கு அனுப்ப ஏற்பாடுகள் செய்ய ஆரம்பித்தேன். ரயில்வே ஸ்டேஷனுக்கு வெளியே நின்று பார்த்தால் இருபுறமும் சந்தன மரங்களின் வரிசைகளுக்கு நடுவில் அழகான சிறு வீடு ஒன்று தெரியும். அதன் முன்புறத்தில் எனக்கு முன்பு இருந்தவர் நித்திய மல்லிகை கொடி ஒன்றையும் ரோஜா செடிகளையும் வைத்து பயிராக்கியிருந்தார். நல்ல பூமி ஆதலால் செடிகள் மதமதவென்று வளர்ந்து பூத்து குலுங்கின. பார்வதியும் கல்யாணியும் வீட்டை அழகுபடுத்தினார்கள். ஹாலில் ஒரு பெரிய மகானின் படத்தை மாட்டினார்கள்.
துர்க்காற்று, பேய் முதலியவை உள்ளே வராமல் அவர் காப்பாற்றுவார் என்று நம்பினார்கள். கல்யாணி ஒளிந்த வேளைகளில் எதையாவது படித்துக்கொண்டு பொழுதை போக்கிவிடுவாள். அந்த சமயங்களில் வீட்டில் வேலை செய்யும் காடனுடன் வேடிக்கையான பேச்சில் இறங்குவாள் பார்வதி. காடன் ஜாதியில் குறவன். வருஷத்தில் மழைக்காலத்தில் வேலை செய்ய என்னிடம் வருவான். மீதி நாட்களில் அவன் ஜாதி தொழில் அவனை இழுத்து போய்விடும். காடனுடன் பார்வதி சிரித்து விளையாடுவது கல்யாணிக்கு பிடிக்கவில்லை. அந்த குறவனோடு என்னடி விளையாட்டு என்று அவளை கடிந்து கொண்டாள் கல்யாணி. பார்வதி காலையில் எழுந்து விடுவாள். காஃபி போட்டு வைத்துவிட்டு கல்யாணியை எழுப்புவாள். அக்கா, காஃபி ஆறிடும், நான் குளிக்க போறேன் என்று சொல்லிவிட்டு கொல்லை கிணற்றடிக்கு போவாள். இப்படி 3-4 மாதங்கள் வரையில் எங்கள் வீட்டில் பார்வதியால் நாங்கள் மிகவும் சந்தோஷமாகவே இருந்தோம். காடனுடன் அவளுடைய நட்பு அதிகமான பிறகு பார்வதியின் போக்கு விசித்திரமாக மாறத் தொடங்கியது. அன்று தை வெள்ளிக்கிழமை. காஃபியை போட்டு வைத்துவிட்டு வழக்கம் போல அக்கா என்று பார்வதி கல்யாணியை கூப்பிட்டாள். குளிக்கத்தானே போகிறாய், போய்விட்டு வா என்று உத்தரவிட்டாள் கல்யாணி. எண்ணெய் தேய்த்துக் கொள்ளப் போகிறேன் அக்கா, மலை குகையில் அருவி இருக்கிறதாம், அங்கே போய் குளித்துவிட்டு வருகிறேன். வேலை இல்லையா உனக்கு? பாறை ஜலத்தில் ஸ்நானம் செய்துவிட்டு படுத்துக்கொள்ளாதே, இதையெல்லாம் உனக்கு யார் கலகம் பண்ணுகிறார்கள், பொடி பைத்தியமே என்று அதட்டிவிட்டு கல்யாணி சமையல் அறைக்குள் சென்றாள். பார்வதி சிறிது நேரம் யோசித்தாள். பிறகு சமையல் அறையை ஒரு பார்வை பார்த்துவிட்டு மான் வேகத்தில் சந்தன மரத்தினோடே ஓடி மறைந்தாள். நீ வேண்டாம் என்று சொன்னாயே, பார்த்தாயா, அந்த பெண் ஓடிவிட்டது என்று நான் கல்யாணியிடம் சொன்னேன். வரட்டும் சனியன், பீத்து கட்டிவிடுகிறேன் என்றாள் கல்யாணி கோபத்துடன். மலை அருவியில் ஸ்நானம் செய்துவிட்டு ஒரு கன்னி தெய்வம் மாதிரி அள்ளி முடிந்த கூந்தலுடன் பார்வதி வீட்டுக்கு வந்தபோது மணி 9. கல்யாணியின் முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடித்தது. ஏய் அனாதை பிணமே, ஊரிலிருந்து அழைத்து வந்ததற்கு நல்ல பெயரை கொண்டு வந்து விட்டாய். போக வேண்டாம் என்று சொன்னதை கேட்காமல் ஏன் போனாய் என்று இறைந்தாள் கல்யாணி. மலை அருவி குளுகுளுவென்று இருக்காக்கா என்று பார்வதி சம்பந்தம் இல்லாமல் பதில் சொன்னதை கேட்டு கல்யாணி பற்களை நர நரவென்று கடித்தாள். தினம் தவறாமல் பார்வதி மலை அருவிக்கு போவது வழக்கமாகிவிட்டது. நீரில் குளித்து ஸ்நானம் செய்துவிட்டு வந்த அந்த இன்பத்தை அவள் எங்கள் இருவரிடமும் விவரிப்பாள். மலை அருவிக்கு அருகில் வாசம் செய்யும் கன்னி தெய்வத்தை பற்றியும் ஸ்நானம் செய்யும் போது எழும் சுகந்தத்தை பற்றியும் அவள் கூறும்போது எங்கள் தேகம் சிலிர்க்கும். அந்த பரிமளத்தை புண்ணியம் செய்தவர்களால் தான் நுகர முடியும் என்று காடன் அடிக்கடி சொல்லியிருக்கிறானாம். மலை அருவியை பற்றி பார்வதி கதை சொல்லும் போது கல்யாணி மெய்மறந்து பரவசமாக கேட்பாள். போதுமடி பெண்ணே, நீ அங்கே போக வேண்டாம், வயசு பெண்ணான உனக்கு அங்கே என்ன வேலை என்று கல்யாணி கூறுவாள்.
பார்வதி எங்கள் தனிமையை போக்க வரவில்லை. அவள் மனதுக்கு ஏதோ இன்பத்தை தேடிக்கொள்ள வந்திருந்தாள். 14 வயது பெண்ணாக இருந்தாலும் அவளிடம் தெய்வ பக்தி குடிகொண்டிருந்தது. வருஷத்தில் மழைக்காலம் மட்டும் எங்களிடம் வேலை செய்யும் காடன் பார்வதி வந்த பிறகு வருஷம் பூராவுமே தங்கினான். இளவேனில் காலத்தில் இன்னிசையுடன் பாடி மகிழ்ந்து குதித்து ஓடியது மலையருவி. காடனும் அவன் சுற்றத்தாரும் பார்வதியை கன்னி தெய்வமாகவே மதித்து வந்தார்கள். இளவேனில் மறைந்து கடும் கோடை வந்ததும் மலை மேல் ஏறுவதற்கு குறவர்கள் கன்னி தெய்வத்துக்கு பூஜை போட்டார்கள். அன்று பார்வதி வழக்கம் போல் வீட்டு வேலைகளை செய்தாள். அக்காவை எழுப்பினாள். கன்னி தெய்வத்துக்கு ரோஜா மாலை கட்டி எடுத்துக்கொண்டாள். காடன் வீட்டார் பூசை போடுகிறார்களாம், பார்த்துவிட்டு வருகிறேன் அக்கா என்றாள் கல்யாணியிடம். என்றும் இல்லாமல் என் மனம் சுரீர் என்று வேதனைப்பட்டது. கல்யாணி, இது என்ன பைத்தியக்காரத்தனம்? ஏதோ படிப்பு வாசனை இல்லாத ஜனங்கள் எதையாவது செய்தால் நீயும் இடம் கொடுக்கிறாயே என்றேன் கல்யாணியிடம். நான் என்ன பண்ணுவது ஐயா? அடுத்த மாதம் ஊரில் கொண்டு போய் விட்டுவிட்டு வந்து விடுகிறேன். பார்வதியின் முகம் வாடிவிட்டது. ஆனால் ஏதோ மந்திர சக்தியால் தூண்டப்பட்டவளைப் போல மெதுவாக சந்தன மரங்களினூடே சென்றாள் பார்வதி. என் மனம் கேட்கவில்லை. அவளை அறியாமல் மலை அருவியை அடைந்து அதன் பாறையின் மறைவில் உட்கார்ந்தேன். காடன் குடும்பத்தார் கூட்டமாக வந்திருந்தார்கள். தேனும் தினைமாவும் மான் இறைச்சியும் காட்டு மலர்களும் குவிந்திருந்தன. பார்வதி ஸ்நானம் செய்து முடித்தாள். தன் மஞ்சள் குங்கும பெட்டியிலிருந்து குங்குமம் இட்டுக் கொண்டாள். அழகிய கண்களால் ஒரு முறை சுற்றி பார்த்துவிட்டு காடா என்று மலை கிடுகிடுக்கும்படி கத்தினாள். கூட்டத்தில் ஒருவன் சிலம்பு போட ஆரம்பித்தான். ஏன் தாயே? நான் வந்திருக்கிறேன் அம்மா, கொண்டு போகிறேன். அம்மா தாயே, பேசாதே. பார்வதி பயங்கரமாக விழித்தாள். உங்கள் மந்திர தந்திரங்களால் பிராமண பெண்ணை வஞ்சித்து விட்டீர்கள். தஞ்சாவூரிலிருந்து வந்த 2 மாதங்களுக்கெல்லாம் அவளை குரத்தியாக்கி விட்டீர்கள். இனிமேல் அவளை இங்கே விடமாட்டேன். ஐயோ தாயே என்றான் பூசாரி. பார்வதி தடார் என்று விழுந்தாள். மூக்கிலும் வாயிலும் ரத்தம் கசிந்தது. அடே பாவி என்று கத்திக்கொண்டே நான் ஓடினேன். பார்வதி பிணமாக கிடந்தாள். பிணத்தை சோதித்த டாக்டர் மாரடைப்பு என்றார். காடன் வம்சத்தார் கொலை குற்றம் சாட்டப்பட்டு ஜெயிலுக்கு போனார்கள். பல வருஷங்களுக்கு பிறகு போன வருஷம் மருதன்பட்டிக்கு போனேன். மலை அருவியை பார்க்க போயிருந்தேன். அங்கே அருவி இல்லை. பாசி படிந்த சிறிய குளம் ஒன்று இருந்தது. அதற்கு பார்வதி குளம் என்று பெயர் வழங்குகிறதாம். கல்யாணமாகாத பெண்கள் யாரும் அங்கே வருவதில்லையாம். என்னவோ சொல்கிறார்கள். பழைய கதைக்கும் அதற்கும் சம்பந்தமில்லை. பார்வதி சிறுகதை முற்றும். இக்கதை 1947 வெளிவந்தது.